என் குழந்தை ரொம்ப அழுகுறாங்க சார். வலி தாங்க முடியாத ரொம்ப கத்துறாங்க சார். இப்போ எனக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒரு குழந்தை, ஃபர்ஸ்ட் குழந்தை பேர் வந்து மிருதுளாஸ்ரீ, ரெண்டாவது குழந்தை பேர் வந்து மித்ரன். நான் பிலாப்பூர் கிராமம், மெய்யூர் போஸ்ட்டு. நான் அம்மா வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோடு இருக்கலாம்னு சொல்லிட்டு போனேங்க சார். நைட்டு ஏழு மணி அளவில் குழந்தை கடைக்கு போயிட்டு, என் அக்கா பொண்ணு என் பொண்ணு ரெண்டு பேரும் கடைக்கு போயிட்டு வந்தாங்க சார். வர வழியில ஒரு வண்டிக்காரன் தட்டிட்டு, ஒரு லேடி ஒருத்தவங்க ஒரு ஜென்ஸ் ஒருத்தவங்க சார் வண்டியில தட்டிட்டு போயிட்டாங்க. நிக்கவே இல்லைங்க சார். எவ்வளோ வேகமா போனாங்க, ஆட்டி ஆட்டி ஊட்டிக்கின்னு. என் குழந்தை ரொம்ப அழுகுறாங்க சார். வலி தாங்க முடியாத ரொம்ப கத்துறாங்க சார். அவங்க வந்து நாங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எங்ககிட்ட வந்து வண்டி பிளேட் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்றாங்க சார். நான் இங்க குழந்தைய வச்சுக்கணும், நான் இங்க ரோல் பட்டுன்னு இருக்கேன். அவங்க வண்டி பிளேட் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்றாங்க சார். சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தோம், இல்லை எனக்கு வண்டி நம்பர் கண்டுபிடிச்சி கொடுத்தாதான் நான் கேஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார். நான் என்ன சார் பண்றது அப்படி. இது வந்து போலீஸ் கிட்ட சொன்னா போலீஸ் வந்து ஒரு அலட்சியமான பதில் சொல்றாங்க சார். நாங்க குழந்தை தாடெல்லாம் கிழிஞ்சு போய் பல்லுலாம் மொத்தம் கொட்டி போய் மண்டையில தையல் போட்டு குழந்தை ஐசியூல வச்சுன்னு இருக்கோம் சார். நாங்க இந்த ஒரு ஃபுட்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோம் சார். இன்னும் இன்னும் அந்த ஊர்ல எத்தனையோ வீடியோலாம் இருக்கு, அதெல்லாம் அவங்களே பார்த்து கண்டுபிடிக்கலாங்க சார். அவங்க அலட்சியமா பதில் சொல்றாங்க. நீங்க வண்டி பிளேட் நம்பர் கண்டுபிடிச்சி தந்தாதான் நாங்க கேஸ் எடுப்போம்னு சொல்லிட்டு சொல்றாங்க சார்.